அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவின் சந்திப்பு, இஸ்ரேல் காசாவில் போர் நிறுத்தத்தில் கூறப்பட்ட விடயங்களுக்கு எதிரான செயற்பாடுகள், போர் நிறுத்தத்தில் கூறப்பட்டவாறு உதவி பொருட்களை முழுமையாக அனுமதிக்காத விடயங்கள் பல. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருந்தன. இது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே பல விடயங்களை பேசியிருந்தோம். இந்த நிலையில் தற்போது போர் நிறுத்தத்தின் நிலை எவ்வாறு இருக்கின்றது? ஹவுதிகள் ஒரே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைனை கலட்டிவிட்ட அமெரிக்கா ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை அடுத்து உக்ரைனை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாகும் அறிவிப்புகளை அடுத்தடுத்து அமெரிக்கா வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலி பதிவில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்தம் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் காரணமாக நூலிழையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் இயக்கம் கூறிவிட்டார்கள், இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை முறையாக கடைபிடிக்காவிட்டால், போர் நிறுத்த மீறல்களை நிறுத்தாவிட்டால் பணைய கைதிகள் விடுதலை கிடையாது, பணைய கைதிகள் விடுதலையை மறு அறிவிப்பு வரை ஒத்தி வைத்திருக்கின்றோம் என்ற அறிவிப்பை ஹமாஸ் நேரடியாக விடுத்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் ட்ரம்ப் நெதன்யாகு நேரடியாக சனிக்கிழமை மதியத்திற்குள் பணைய கைதிகளை விடுதலை செய்யாவிட்டால் மிகப்பெரிய அளவிலான போர் அங்கு ஏற்படும், ஹமாஸுக்கு எதிராக முழு அளவிலான பலத்தை பயன்படுத்துவோம் என பல மிரட்டல்களை விடுத்த போதும் ஹமாஸ் தெளிவாக பதிலளித்து விட்டார்கள். நீங்கள் எவ்வளவு மிரட்டினாலும் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் ஹமாஸ் இயக்கத்தின் ஒரே பதில், பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரியான முறையில் நீங்கள் கடைபிடித்தால் மட்டுமே பணைய கைதிகள் வீடுகளுக்கு திரும்புவார்கள், அல்லாது விட்டால் ஒருபோதும் பணைய கைதிகளின் விடுதலை இடம்பெறாது என ட்ரம்பினுடைய மிரட்டலுக்கும் நெதன்யாகுனுடைய மிரட்டலுக்கும் திட்டவட்டமாக ஹமாஸ் இயக்கம் பதிலளித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, குறிப்பாக அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய தலைவிதி நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகளில் தான் தங்கியிருக்கின்றது என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேல் பணைய கைதிகளின் தலைவிதி பிரதமர் நெதன்யாகுவின் நடவடிக்கைகளை பொறுத்து அமையப் போகின்றது. ஹமாஸ் இயக்கம் அவர்களை விடுதலை செய்வதில் உறுதியாக இருக்கின்றது. ஆனால் வேண்டுமென்றே பாலஸ்தீனர்களையும் ஹமாஸையும் சீண்டி பார்க்கும் நடவடிக்கைகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று ஒரு தெளிவான பதிலை ஹமாஸ் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ட்ரம்ப் நெதன்யாகுனுடைய அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய போவதில்லை என ஹமாஸ் அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் எவ்வாறு மாற்றமடைய போகின்றது, சனிக்கிழமையின் பின்னர் என்ன நிகழ்வுகள் எல்லாம் அங்கு நடக்கப் போகின்றது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக, எதிர்பார்ப்பாக, பலருக்கு ஒரு கவலை தரக்கூடிய விடயமாகத்தான் இருந்து வருகின்றது.
ஆனால் சற்று ஆறுதலான ஒரு விடயமாக கத்தார், எகிப்து மிக தீவிரமான முயற்சிகளை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்வதிலும் காசாவில் அமைதியை நிலைநாட்டுவதிலும் பணைய கைதிகளை விடுதலை செய்வதிலும் அங்கு முன்னின்று செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவலும் தற்போது வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றது. கெய்ரோவில் நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளை நன்கு அறிந்த எகிப்திய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அல் அராபி தொலைக்காட்சி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸின் உடைய கோரிக்கையை அடுத்து இஸ்ரேல் அங்கு எரிபொருள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் உதவிப் பொருட்களை உள்ளே கொண்டு வருவதற்கு பெருமளவிலான அனுமதிகளை வழங்கியிருப்பதாகவும் எரிபொருள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் அதிகளவில் கொண்டு போய் சேர்க்கப்படுவதாகவும், எனவே இதன் காரணமாக ஹமாஸ் இயக்கம் பணைய கைதிகள் விடுதலை செய்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இது நல்ல முறையில் இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தம் தொடர்வதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக எகிப்தும் கத்தாரும் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் சொன்னபடி அங்கு பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான மருத்துவ சுகாதார உபகரணங்கள், அடிப்படை பொருட்கள், உதவி பொருட்கள், உதவி லாரிகள் இன்று காலையிலிருந்து அதிகளவில் செல்லக்கூடிய காட்சிகளையும் அல் ஜசீராவினுடைய அரபி தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த போர் நிறுத்தம் தொடர வேண்டும், காசாவில் அமைதி நிலை பெற வேண்டும், அதேபோல் இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளும் அவர்களுடைய குடும்பத்தினருடன் சேர வேண்டும் என்பதுதான் மனிதநேயம் குறித்து சிந்திக்கக்கூடிய அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. எனவே ஒருபுறத்தில் கத்தாரும் எகிப்தும் பல அரபுலக நாடுகளும் காசாவில் அமைதி ஒப்பந்தத்தை நிலைநாட்டுவதற்கு போராடி கொண்டு வரும் சூழ்நிலையில், மறுபுறத்தில் நெதன்யாகுவும் டொனால்ட் ட்ரம்பும் இந்த அமைதி ஒப்பந்தத்தை எப்படியும் குழப்பி அடிப்பது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதுதான் மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படும் வரை ஒப்பந்தத்தை முறையாக கடைபிடிக்குமாறு இஸ்ரேலுக்குள்ளேயே நெதன்யாகுவுக்கு எதிராக தற்போது போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ஜெருசலேம் டெல்லவிவில் திரண்ட மக்கள் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை ஹமாஸ் சரியாக கடைபிடித்து வந்த வேளை நெதன்யாகு ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் இஸ்ரேல் பணைய கைதிகளினுடைய உயிருக்கு உலை வைத்து விடும் வகையில் அமைந்திருக்கின்றன. எனவே நீங்கள் ஒன்றும் இராணுவ நடவடிக்கைகள் மூலம் அங்கு செய்யப்போவதில்லை. ஏற்கனவே 15 மாத இராணுவ நடவடிக்கையில் எந்த ஒரு பணைய கைதிகளையும் உங்களால் மீட்க முடியவில்லை. இருந்தவர்களையும் குண்டு வீசி 40 பேர் வரை கொலை செய்து விட்டீர்கள். எனவே இருக்கின்ற எஞ்சியவர்களையாவது மீட்டு வருவதற்கு நீங்கள் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடியுங்கள், ஹமாஸ் சொல்வதை கேளுங்கள், பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உதவிகளை அனுப்புங்கள் என்று பணைய கைதிகளின் உறவினர்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக, ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை அங்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலிகளில் கூட பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை ட்ரம்பும் நெதன்யாகுவும் ஆபத்துக்குள்ளாக்குகின்றார்கள் என அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விடயங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ட்ரம்பினுடைய காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றும் நிகழ்ச்சி திட்டம் அமுலில் இருந்தால் அல்லது திட்டம் அவர்களுடைய நிகழ்ச்சி நிலையில் இருந்தால் எகிப்து ஜனாதிபதி வெள்ளை மாளிகை சந்திப்பை முற்றாகவே தவிர்த்துவிடப் போவதாக எகிப்தினுடைய பாதுகாப்புத்துறை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருந்தது. ஏற்கனவே குறிப்பாக ஜோர்டானினுடைய மன்னர் அப்துல்லா அங்கு சந்தித்த போது அவர் இருக்கும்போதே காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவோம் என்று ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் அரபுலக நாடுகளுக்கு, ஜோர்டானுக்கு மட்டுமல்ல, மிக பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தன. இந்த நிலையில் இந்த கருத்துக்களை அடுத்து எகிப்தினுடைய ஜனாதிபதி எல்சிசி அமெரிக்க பயணத்தை ரத்து செய்திருந்தார். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த அழைப்பை நிராகரித்திருந்தார். இந்த நிலையில் அவருடைய அமெரிக்க பயணம் எப்போது இடம்பெறும் என எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை உறுப்பினர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது கெய்ரோவில் அவர்கள் கூறுகின்றார்கள், ட்ரம்பின் காசா திட்டம் நிகழ்ச்சி நிரலில் இருந்தால் வெள்ளை மாளிகை பேச்சுவார்த்தையை எகிப்து தவிர்த்துவிடும். எனவே ட்ரம்ப் இதே முடிவை தொடர்ச்சியாக வலியுறுத்துவாராக இருந்தால், காசாவிலிருந்து மக்களை தொடர்ச்சியாக வெளியேற்றுவாராக இருந்தால், நாங்கள் அந்த ட்ரம்பினுடன் சந்திப்பை புறக்கணித்து விடுவோம் அல்லது நிறுத்தி விடுவோம் என்ற கருத்தில் எகிப்து செய்திகளை வெளியிட்டிருப்பது அரபுலகத்தின் மத்தியில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியை தெளிவாக காட்டுகின்றது. இவ்வாறு அரபுலக நாடுகள் அனைத்தும் அமெரிக்கா இஸ்ரேலின் கோரிக்கைகளை நிராகரித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இந்த பிராந்தியத்தில் மிக நெருங்கிய நட்பு நாடாக இருக்கக்கூடியது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துபாய். குறிப்பாக சவுதி அரேபியா இஸ்ரேலுடன் மறைமுகமான உறவுகள் இருந்தாலும் கூட நேரடியான எந்த ஒரு உறவுகளோ வர்த்தகமோ எதுவும் கிடையாது. ஆனால் தற்போது துபாய் இஸ்ரேலுடன் இயல்பான உறவை வைத்திருக்கக்கூடிய ஒரு அரபுலக நாடாக இருந்த போதிலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய ஜனாதிபதி ஷேக் முகமது பின் ஷைத் அல் நஹ்யான் அவர்கள் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு காசாவில் பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் முடிவை நாங்களும் கண்டிக்கின்றோம், நிராகரிக்கின்றோம். இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு இரு நாடுகள் தீர்வு ஒன்றே வழி என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அரபுலக நாடுகள் இதில் என்ன நிலை எடுத்திருக்கின்றார்களோ, என்ன கருத்தோ அதுதான் எங்களுடைய கருத்து. எனவே இரண்டு நாட்டு தீர்வு இல்லாமல் இந்த பிராந்தியத்தில் பாதுகாப்பையும் ஸ்திரத்தன்மையும் ஒருபோதும் உறுதிப்படுத்த முடியாது. அமைதி ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் காசாவில் பாலஸ்தீனர்கள் அமைதியாக வாழ்வதற்கு வழியமைத்து கொடுக்க வேண்டும் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இன்று ஒரு அதிர்ச்சியை அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த பிராந்தியம் முழுவதும் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் என்பது சற்று ஆறுதலான விடயம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இன்று தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்து எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகளின் கருத்துக்களுக்குள் தற்போது வந்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் குழு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மனித உரிமைகள் அமைப்பு காசா கமால் அத்வான் மருத்துவமனையின் காவலுள்ள இயக்குநரை இஸ்ரேலிய அதிகாரிகள் சிறையில் சித்திரவதை செய்து துஷ்பிரயோகம் செய்திருப்பதாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியதை அடுத்து அவரை உடனடியாக விடுதலை செய்யுமாறு அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் இஸ்ரேலுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார்கள். காசாவில் உயிர்களை காப்பாற்ற ஒரு பாடுபட்ட மருத்துவரை இக்கட்டான நேரத்தில் தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் அங்கிருக்கும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிற ஒரு மருத்துவரை சிறையில் வைத்து கொடுமையாக சித்திரவதைப்படுத்துவது உடல் ரீதியாக உள ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் இனப்படுகொலைக்கு இதுவும் ஒரு சமனான விடயம்.
எனவே கமாலத்வான் மருத்துவமனையினுடைய இயக்குனரை நீங்கள் அபு ஷபியாவை உடனடியாக விடுதலை செய்யுங்கள் என்ற கருத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, ட்ரம்ப் நிர்வாகமும் அவரை விடுதலை செய்வதற்கான அழுத்தங்களை இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியும் அவர்களால் கூறப்பட்டிருக்கின்றது. காசாவில் அப்பாவி மக்களுக்கு போர் நடைபெறக்கூடிய பூமியில் மருத்துவம் பார்த்தார் என்ற குற்றச்சாட்டுக்காக அவரை பிடித்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வதெல்லாம் எப்படியான நியாயம்? இதை இந்த மனித உரிமைகள் பேசக்கூடிய மேற்குலக நாடுகளும் உலக நாடுகளும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு கவலை தரக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் மிகப்பெரிய இன அழிப்பை செய்து முடித்த இஸ்ரேல் மேற்கு கரையில் ஜெனின், துல்கரேம், மேற்கு கரை பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது மிக பெருமளவிலான இராணுவ நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு பாலஸ்தீனர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய மேற்கு கரை தாக்குதலால் 45,000 பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்ந்திருப்பதாக மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டமைப்பு FIDH குற்றம் சுமத்தி இருக்கின்றது. எனவே காசாவை போன்று மேற்கு கரையை மாற்றிவிடாமல் இருப்பதற்கு இந்த உலகம், ஐநா போன்ற நாடுகள் இதில் தலையிட வேண்டும். நிச்சயமாக மேற்கு கரையில் மிகப்பெரிய அளவிலான அழிவை இஸ்ரேல் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மேற்கு கரை என்பது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே 45,000 பேர் வெளியேறி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. எனவே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கவுதி படை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து பாலஸ்தீனர்களை காசாவை இனச்சுத்திகரிப்பு செய்யும் திட்டத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காசாவை நிர்மூலமாக்குவதனூடாக பாலஸ்தீன கனவை இல்லாமல் செய்வது, பாலஸ்தீன நாட்டை இல்லாமல் செய்வதுதான் இவர்களுடைய கபட நோக்கமாக இருக்கின்றது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நேரத்திலாவது அரபுலக நாடுகள் எங்களினுடைய உண்மையான எதிரி யார் என்பதை உணர்ந்து கொள்ளாவிட்டால் அவர்களைப் போல ஒரு முட்டாள் கிடையாது. ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மிக கடுமையாக கண்டிக்கின்றோம். எனவே காசாவில் பலவந்தமாக மக்களை வெளியேற்ற முனைன்றாலோ அல்லது மீண்டும் காசாவில் இராணுவ தாக்குதலை தொடங்கினாலோ நாங்கள் மீண்டும் செங்கடலில் இஸ்ரேலிய அமெரிக்க போர்க்கப்பல்கள் மற்றும் அங்கு செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வோம். இதற்கு எங்களுடைய போராளிகள் தயாராக இருக்கின்றார்கள். அது ட்ரம்ப் எவ்வளவு அச்சுறுத்தல் விடுத்தாலும் அந்த அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் கவுதிப்படை அஞ்சாது. பாலஸ்தீனர்களுக்காக நாங்கள் களமாடுவோம், செங்கடலில் மீண்டும் தாக்குதலை தொடங்குவோம் என ஏமனினுடைய கவுதிப்படை ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். உலகின் மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் கூட அமெரிக்காவின் எச்சரிக்கைகளுக்கு சற்று பம்மிக்கொண்டு பவ்யமாக இருக்கின்ற பொழுது, எங்கோ மிகவும் ஒரு வறுமை நிலை இருந்தாலும் அங்கு பல சிக்கல்கள் இருந்தாலும் ஏற்கனவே உள்நாட்டு போரினால் அவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அமெரிக்க கூட்டுப்படைகளின் தாக்குதலில் ஏமனின் உட்கட்டுமானங்கள் அழிக்கப்பட்ட போதிலும் கூட பாலஸ்தீன மக்களுக்காக அவர்கள் களமாடுவதற்கு தங்களின் உயிரை துறப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த ஏமன் நாட்டு மக்களுடைய அந்த ஏமன் ஹவுதி இயக்கத்தின் உடைய செயற்பாடு நிச்சயமாக நினைத்து பார்ப்பதற்கு ஒரு வியப்பான ஒன்றாக இருக்கின்றது. பாலஸ்தீனத்திற்கான அவர்களுடைய தீவிர ஆதரவு நிலையை நாங்கள் எண்ணி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த கவுதிப்படை ஏனைய அரபுலக நாடுகளுக்கு ஒரு பாடமாக இருக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அடுத்து காசா நிலைமை இவ்வாறு சென்று கொண்டிருக்க, குறிப்பாக ரஷ்ய அதிபர் புடினுடன் டொனால்ட் ட்ரம்ப் நீண்ட நேரமாக 90 நிமிடங்கள் தொலைபேசி உரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருந்தது. இதனூடாக ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை ட்ரம்ப் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் அடுத்தடுத்து பல அதிர்ச்சிகரமான நிகழ்வுகளை உக்ரைனுக்கு ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். முதலாவது, நேட்டோவில் உக்ரைன் இணைவது சாத்தியமில்லை, நேட்டோவில் உக்ரைனை இணைத்துக் கொள்ளவும் முடியாது என கூறியிருப்பதனூடாக இந்த போரின் பிரதான சாராம்சமே மூலக்கருவே நேட்டோவில் உக்ரைன் இணைந்து கொள்ள எடுத்த முயற்சிகளை அடுத்தே ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்தார்கள். அந்த போர் பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உக்ரைன் நேட்டோவில் இணைய மாட்டோம் என்பதை தெளிவுபடுத்திவிட்டாலே இந்த போரை நிறுத்துவதாக புடின் பல தடவைகள் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நேட்டோவில் இணைவதற்கான முயற்சிகளை முழு மூச்சில் ஜெலன்ஸ்கி மேற்கொண்டு வந்த சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய அதிர்ப்பு உக்ரைனை நேட்டோவிலிருந்து தூக்கி வீசி இருக்கின்றது. நேட்டோவில் உக்ரைன் இணைவது சாத்தியமில்லை. இந்த அதிர்ச்சி நீங்குவதற்கு அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்சாத் இன்னொரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். இந்த யுத்தத்தில் ரஷ்யாவிடம் உக்ரைன் இழந்த பகுதிகளை உக்ரைனின் திரும்ப பெற முடியாதன என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த போரில் ரஷ்யா கைப்பற்றிய உக்ரைனிய பகுதிகள் டொனாஸ்காக இருக்கலாம், கிரீமியாவாக இருக்கலாம், எந்த பகுதிகளையும் மீண்டும் ரஷ்யா விட்டு தர மாட்டார்கள். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உக்ரைனிடமிருந்து அவர்கள் கைப்பற்றிய பகுதிகள் அவர்களுக்கே சொந்தம் என்பதை அமெரிக்கா அங்கீகரிப்பதைப் போல முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு சார்பாக ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் உக்ரைனுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, உக்ரைனுக்கான அனைத்து நிதியுதவிகளையும் இராணுவ உதவிகளையும் நாங்கள் நிறுத்துவது மட்டுமல்ல, உக்ரைனுக்கு இதுவரை கொடுத்த பணத்தை, இந்த போருக்காக மிகப்பெரிய அளவிலான பில்லியன் டாலர்கள் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது, அந்த பணத்தையும் நாங்கள் மீள உக்ரைனிடமிருந்து பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்போம் என கூறி ஜெலன்ஸ்கிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். அதேபோல தான் ரஷ்ய அதிபர் புடினை விரைவில் சந்தித்து சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்துவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் பங்களிப்பு செய்யாமலே, உக்ரைனை சேர்க்காமலே ரஷ்ய அதிபர் புடினும் டொனால்ட் ட்ரம்பும் பேசி ஒரு முடிவை எடுத்து விடுவார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், அமெரிக்காவை நம்பி, மேற்குலகத்தை நம்பி, நேட்டோவை நம்பி தங்களுடைய சொந்த மக்களை உக்ரைன் பலிக்கடாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை விடுத்து நாங்கள் நேட்டோவில் இணைந்து கொள்ளவில்லை என ரஷ்யாவிடம் சொன்னாலே ரஷ்யா அவர்களை அரவணைத்துக் கொண்டிருக்கும். ஏனெனில் சோவியத் ஒன்றியத்திலிருந்து பிரிந்த ஒரு தாய் பிள்ளைகள் தான் ரஷ்யர்களும் உக்ரைனியர்களும். அதை விட்டுவிட்டு அமெரிக்கா மேற்குலகை நம்பி சொந்த மக்களை, சொந்த நாட்டை பலிக்கடாக்கும் ஜெலன்ஸ்கி ஒரு கட்டத்தில் அமெரிக்கா மேற்குலகத்தினால் தூக்கி வீசப்படுவார்.
என்பதை பல தடவை இந்த போர் ஆரம்பித்த போது சொல்லி இருக்கின்றோம். அது தற்போது நடைபெற்றிருக்கின்றது. எனவே உக்ரைனை அமெரிக்காவும் மேற்குலகமும் தூக்கி எறிந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு சார்பான முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அமெரிக்கா மேற்குலகத்தை நம்பி செல்லக்கூடிய நாடுகளுக்கு உக்ரைன் தொடர்பில் அமெரிக்கா தெரிவித்த விடயங்கள் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தோடு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். எங்களுடைய அனைத்து சேனல்கள் Akilam, Akilam மீடியா போன்ற சேனல்களில் உடனுக்குடன் வெளியாகும் செய்திகள், நிகழ்வுகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த காணொலியின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அகிலம் மீடியா நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்வதன் ஊடாக நீங்கள் உடனுக்குடன் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்கள் நாடுகளில், உங்கள் பிரதேசங்களில், நீங்கள் இருக்கும் இடங்களில் இருக்கக்கூடிய செய்திகள், நிகழ்வுகளையும் பதிவேற்ற விரும்பினால் அவற்றையும் வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பி வைக்க முடியும் என்ற அன்பான செய்தியோடு மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.